ஏய் சோனி, அங்க பாரு, ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டானுவ போல இருக்கு. அட ஆமா, அதுக்குள்ளயுமா வேற லெவல்ல வைப் பண்றானுங்களே. ஆமா, வாங்க நம்மளும் போவோம். நல்லா ஹோட்டல் முழுக்க லைட்டா போட்டு வச்சிருக்காங்க, அதனால எல்லா பக்கமும் நல்லா வெளிச்சமா தான் இருக்கு, பகல் மாதிரி.
எவ சோனி, ஆனா பூரா பயலுவ தான் இருக்கானுவ, பொம்பளை ஆளுவ யாருமே இல்லையே.
அட ஆமா, பெரிய பொண்ணத்தெல்லாம் வருவாங்கன்னு பார்த்தா, ஆனா அவியல் உள்ள ஆளை காணுமே. அவிய வரலன்னா போனை பண்ணி வர சொல்லி கூப்பிடுவோம், பொறுங்க. ஆமாப்பா சோனி, சீக்கிரம் கூப்பிடு. நம்ம சஞ்சய் இருக்காம்ல இப்போ, அதான் சதீஷ்ல இருக்கானுல்ல, வாங்க போவோம். அப்புறம் அவியல் எல்லாம் கூப்பிடலாம். இப்போ அங்க பாரு, சந்தோஷ் மச்சானும் அந்த அக்காவும் வராங்க, சாலினி அக்காவும்.
ஆமா, அவங்க ஃப்ரெண்டு அவங்களும் வராங்க.
அப்புறம் என்ன, அதான் ஆளுவெல்லாம் வருதுல்ல, வாங்க போவோம் நம்ம.
இப்போ வாங்க, இங்கே உட்கார்ந்துக்கிடுவோம்.
நைட் இந்த இடம் பார்க்க அழகா தான் இருக்கு, அப்படி பகல் மாதிரி பூரா லைட் போட்டு வச்சிருக்காங்க எல்லா இடமும்.
ஆமா பூமாரி.
அட பட்டைய கலப்புறானுவல இவனுவ. ஆமா சஞ்சய், இவனுக்கு தான் தரமா என்ஜாய் பண்றானுங்க. ஏய் நீங்களும் ஆடுங்கடா, நமக்கு அந்த ஆப்ஷன் இல்ல, அதனால பெருசா ஒன்னும் ஆடுனா நல்லா இருக்காது. அதனால நம்ம ஆடியன்ஸா இருந்துக்க வேண்டியதுதான். ஆடுறவங்க ஆடட்டும். வேணா நீ வேணா ஆடு மச்சான். இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஆடுறோம் என்ன?
அட நீங்க வேற சும்மா இருங்க, நானும் ஆட மாட்டேன், நீங்க போய் ஆடுங்க.
அட என் பொண்டாட்டி என் கூட ஆடலன்னா எப்படி? வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவோம்.
எங்க நீங்க ஆடுவீங்களா? ஏங்க அப்படி பாக்குறீங்க? ஆடுவேன்னா ஆடுவேன்னு சொல்லுங்க, இல்ல ஆட மாட்டேன்னு சொல்லுங்க.
நீ பார்த்தா ஆடுற மாதிரியே தெரியுது.
அப்புறம் எதுக்கு தூங்க போனவள கூட்டிய? கண்டிப்பா வந்தே ஆகணும்னு.
ஏன் என் கூட வர பிடிக்கலையா உனக்கு?
ஐயோ அப்படி இல்லைங்க, எனக்கு நல்ல டயர்டா இருந்துச்சு, தூக்கமா வந்தது தெரியுமா. நீங்க கம்பல்சரியா வரணும்னு சொன்னதுனால தான் நான் வந்தேன், இல்லாட்டி வந்தே இருக்க மாட்டேன், நான் அப்படியே தூங்கியிருப்பேன்.
சரி பரவாயில்ல வா, என் கூட வந்து கொஞ்ச நேரம் இருந்து அங்க உட்கார்ந்து தூங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம கோப்பலையா இது வர வர ஆளே மாறிடுச்சே.
இருக்கும் இடம்தான் எனக்கு கோவிலையா, மனச திறந்து பேசு சொல்ல.
உள்ள ஒண்ணா என் நெஞ்சுக்குள்ள நின்னா, ஓ கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பிச்சு பிச்சு தின்னா, அவ ஒத்த வார்த்தை.
சூப்பர், கலக்குறா கலக்குறா மச்சான். அத்தியா பைவ களத்துல இறங்கிட்டானுவ. ஏய் ஷியாம் நீ வா, நீ என்ன அங்க நின்னுகிட்டு இருக்க? அட ஆளை விடு சாமி, நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது. டேய் எங்களுக்கெல்லாம் ஆட தெரிஞ்சாடா ஆடுறோம், நாங்களும் சும்மா தாண்டா ஆடுறோம், வாடா. டேய் சும்மா இருங்கடா, பொம்பளை பிள்ளை எல்லாம் இருக்கு பாக்குதுவே. இப்படி கூச்சப்பட்டா எப்படி ஆடாண்டாமா? வா வா வந்து ஆடுவா.
ஆமா நீங்களும் ஆடுங்க, நாங்க இங்க உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கோம்.
ஏய் ஏன் கமலி இங்க வா. என்ன இவ பாட்டுக்கு போயிட்டா? டேய் நீ வா ஆடலாம், இப்படி ஓரமெல்லாம் நின்னா சரிப்பட்டு வராது, வா வா வா. என்ன பிளீஸ்னே விட்டுருங்கண்ணே, எனக்கு ஆடலாம் தெரியாதுன்னே. ஐயோ சும்மா சொல்றான், அவனுக்கு நல்லா ஆட தெரியும், பசங்களோட ஸ்டேஜ்ல பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிருக்கான். டேய் பொய்யா சொல்ற, காலேஜ்ல ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம்லாம் பண்ணிருக்கியா, இங்க வந்து ஆட தெரியாதுன்னு பொய்யா சொல்ற, வா வா வந்து ஆடு ஆடு. டேய் நீங்க வேற சும்மா இருக்க மாட்டீங்களாடா, காலேஜ்ல அது முன்னாடி எப்பயோ ஆடுனது, இப்பெல்லாம் தான் நான் சேர்றதே கிடையாது காம்படிஷனுக்கு. டேய் வந்து ஆடுறா. வாமச்சா வாமச்சா, ஜோதியில ஐக்கியமாவு.
ஐயோ இவனு வேற.
பாத்தியாவ சந்தியா, உன் ஆளு எப்படி ஆடுறான்னு பாரு. அதுவும் லவ் ஃபெயிலியர் சாங்குக்கு. யாருமா அந்த அஞ்சலை? நீயா?
சும்மா இருப்ப சின்ன பொண்ணு.
சரி சரி, நான் சும்மா தான் இருக்கேன்.
நீ டான்ஸ் ஆடுறியா?
ஐயோ கோப்பல சும்மா இருங்க, நீங்க வேற. நான் அதுல கமலி கூட உட்கார்ந்துருக்கேன், நீங்க போய் ஆடணும்னா ஆடுங்க.
நானே வேடிக்கை பார்க்க தான் போறேன். நீ என் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். சரி நீ கொஞ்ச நேரம் இரு, அப்புறம் வந்து நான் உன் பக்கத்துல உட்காந்துக்கிறேன். உனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா என் தோல்ல தூங்கிக்க என்ன?
ம் சரிங்க. ஏ கமலி இங்க வாடி. ஆ இந்த வாரேன் சாலினி. நான் நீ சந்தோஷ் கூட டான்ஸ் ஆட போவியா இருக்கும்னு நினைச்சேன். அட நீ வேற சும்மா இரு, வெறுப்பேத்தாத.
சொத்து பத்து சேர்த்தவனா புகையாத்தான் போகிறான், சோகத்தில சிரித்தவன் தான் சுகமாக வாழுறான், வாழ்க்கைய வரமுறை ஏதடி.
அட காத்ததான் கட்டிக்கிட்டு யாரடி, நெருப்பு கூத்தடிக்குது, காத்தும் கூத்தடிக்குது, ஊரே கூத்தடிக்குது, வாடா வாடா.
அட விமல் சூப்பரா ஆடுறானே. இந்த கோப்பளையும் ஆடினா நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம். இவர் ஆட மாட்டேன்னு போய் நிக்கார சும்மா. எப்ப சோனி, பெரிய பொண்ணத்தைக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவோமா? ஆமா இரு, நானே அவங்களுக்கு ஃபோன் பண்றேன். ஆமா கூப்பிடு, பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் வருவாவ. வேணா சீக்கிரம் பண்ணு, இல்லைன்னா தூங்கிட போறாங்க. ஆ இந்தா இந்தா பண்றேன். பாரு எல்லாரும் அங்கே எப்படி டான்ஸ் ஆடிட்டு அடக்காங்கன்னு. இதுக்கு தான் அப்பவே வாங்கினேன். சரி அதனால என்ன, அதான் இன்னும் டைம் இருக்குல்ல, சீக்கிரம் வா, நம்மளும் போய் பார்க்கலாம். பெரிய பொண்ணத்தை வர்றேன்னு சொல்லிட்டாங்க. ஏய் எங்கடி போய் உட்கார்றது? நம்ம தனியாக தான் உட்காரணுமோ? சரி பரவாயில்ல உட்காருவோம். ஏய் சரண்யா இங்க வா, அக்கா பக்கத்துல உட்காரலாம். ஆ இந்த வரேன்க்கா. ஏய் சாலினி இருட்டி, அங்க எங்க போற? அங்க யார் இருக்கான்னு பார்த்தல பக்கத்துல அந்த வானரங்கள்லாம் இருக்குது, அங்க போவேணாம், நம்ம இங்கேயே உட்காரலாம், இங்கே இருக்கணும்னு சொல்லு. சாலினி அக்கா நான் இங்கே இருக்கேன்க்கா. ஆமாக்கா இங்கே இடம் தாராளமா இருக்கு, நாங்க இங்கே உட்கார்ந்துக்கிறோம். அங்கேயே அங்கன்னா தனியெல்லாம் உட்காரணும்? பரவாயில்லக்கா உட்கார்ந்துக்கிறோம். அங்க போறதுக்கு இங்கே இருக்கலாம். இப்ப சோனி அந்த சஞ்சனாவை பார்த்தாலே பயமா இருக்குவே, என்னைய பார்த்து முறைக்க மாதிரியே இருக்கு. முறைச்சா மூஞ்சிலே குத்து. இல்ல பை எனக்கு பார்க்க தான் அப்படி தோணுதா இல்ல என்னன்னு தெரியல, ஒருவேளை எனக்கு பயத்துல தான் அப்படி தோணுதோ என்னமோ. ஏய் அது பார்வையே அப்படி தாண்டி, கொஞ்ச நேரம் சும்மா இரு. அங்க பாரு சதீஷ் ஆடுறத பாரு.
அவனு தான் இருக்கிறதுலே காமெடி ஆடிட்டு நடக்கானுவ.
அதுலயும் அந்த ஜெகனை பார்த்தா இன்னும் காமெடியா இருக்கு.
ஏலா உமா, இந்த ஹோட்டல் ரூம்ல பேய் இருக்குன்னு நினைக்கேன்.
ஏன் அப்படி சொல்ற?
இல்லலா, நான் பாட்டுக்கு படுப்போன்னு சொல்லி படுத்த அப்பதான் கண்ணை மூடுனேன்னா என்னன்னே தெரில, என்னையும் ஒரு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் என்னமோ ஒன்று ஓடிக்கிட்டே சாடிக்கிட்டே அலைகிற மாதிரியே ஒன்று தோணிச்சு பத்துக்க.
அப்படியா? ரொம்ப வயசான பேயோ?
ஆமா ஆமா, அப்படிதான் தெரிஞ்சிச்சு. இந்த ஹோட்டல்ல பேய் நடமாட்டம் கண்டிப்பா இருக்கு, அது மட்டும் எனக்கு நல்லா உறுதியா தெரியும். அந்த நேரத்துலன்னு பார்த்து தான் இந்த சோனி பிள்ளை ஃபோன் பண்ணிட்டா, எக்க இங்கே கேம்பயர் நடக்கு வரலையான்னு சொல்லிட்டு. சரி இந்த வாரேன்னு சொல்லிட்டு வேற ஃபோனை வச்சுட்டேன். பயந்து பயந்தே தான் எந்திரிச்ச மாதிரி தான் எந்திரிச்சிருக்கேன்.
அந்த வயசான பேய் வேற யாரும் கிடையாது, ஓ மாமியாரும் என் மாமியாரும் தான்.
அட என்னலா சொல்ற?
ஆமா, அதுங்க ரெண்டும் தான் பாத்ரூம் தேடி இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு திரியுதுவே ரெண்டும்.
ஏன் ஏன் என்னவா?
வேற வயசான காலத்துல ஓசையில கிடைக்குது கண்டதையும் தின்னா வேற என்ன ஆகுறது? இப்படிதான் ஆகும். வயசான காலத்துல ஒண்ணு வாந்திங்கு ஒண்ணு பேதிங்குது, ஜீரணமாகாம இந்த மாதிரி தான் ஆகும். அதான் அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டு சாடிக்கிட்டு அலையுதுவேன். அங்க பாரு, உன் முகத்துங்காண்டேன்னு வச்ச உன் மோனம் வச்சதெல்லாம் நான் பறக்கி நல்லா வச்சிருக்கேன். தோசை, சப்பாத்தி, இட்லி, பரோட்டா, சிக்கன் கறின்னு எல்லாம் நல்லா தான் இருக்கு. நானே நடராத்திரியில எந்திரிச்சா இடையில பசிக்கும், நம்ம எடுத்து சாப்பிடலாம்னு அங்க பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன். இதுவே எல்லாத்தையும் ஒரே நேரத்துல கலந்து அடிக்குதுவே. வேற சும்மாயா விடும், அது வயிறா இல்ல வேற என்னதுமா? அதான் உன் மாமியார் வாந்தி எடுக்கன்னு கோடிச்சு, என் மாமியார் வயிற்று கலக்குன்னு ஓடிச்சு, ரெண்டு இப்ப எங்க கிடக்குதோட தெரியல. இந்த பாத்ரூம்குள்ள இப்பதான் உங்க மாமனார் பூந்தாரு, அவருக்கு என்னமோ தெரியல. ஆளாளுக்கு ஒரு பாத்ரூமா பிடிச்சுக்கிட்டு கிடக்காவ.
அட கடவுளே, நான் படுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல இவ்வளோ கூத்து நடந்திருக்கா?
ஆமா, நாங்க நடக்க கூத்தெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். இந்த சோஃபால கடந்து நம்ம ஆட்டுக்கு கண்டுக்காம இருக்கேன். உன்னைய தாண்டி தாண்டி குதிச்சுதான் ரெண்டு மாமியா கிளவியும் ஓடிட்டு நடந்துச்சுவே. அதை நீ கனவுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்ப, இல்லைன்னா பேய் நடமாட்டம் இருக்குன்னு கண்ண மூடிட்டு நடந்திருப்பியா இருக்கும்.
ஐயையே, நான் சத்தியமா பியாய் நடமாட்டம் இருக்குன்னு தான் கண்ணை மூடிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் தூங்கியிருப்பாவளா என்ன பண்ண தெரியலையேன்னு நினச்சிக்கிட்டு.
பேயும் இல்ல நாயும் இல்ல. வா, என்னது கேம்ப் ஃபயராமா? ஜாலியா இருக்குமா?
தெரில, வா போவோம். எனக்கு தூக்கம் கலைஞ்சு போச்சு, இனிமே எங்கே தூங்க? வா கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவோம். லட்சுமி அக்காலாம் தூக்கம் வருது, பத்திராளி மேனி எல்லாமே படுத்துக்கிட்டாவ. அவியல்வ இப்போதைக்கு எந்திக்கவும் மாட்டாவ. அதனால் நமக்கு கதை பேச ஆள் இல்லை. இந்த பிள்ளைகள்லாம் தான் அங்கே கிடக்குவ போல இருக்கு. வா நம்ம போயிட்டு வருவோம்.
சரி வா, அப்போ கிளம்பு போவோம்.
உண்மையை சொல்லல உமா, பியாய் நடமாட்டம்லாம் இல்லைல்ல.
அட நம்மளை விட பெரிய பேய் இந்த உலகத்துல ஏதாவது இருக்கா சொல்லு? இருக்கிறதுலே மனுஷங்க தான் பெரிய பேய், அவங்கள கண்டுதான் பயப்படணும். வா நம்ம போவோம்.
அதுவும் சரிதான், வா போவோம்.
போட்டு சோனிய சின்ன பொண்ணு கலக்குறாவ போ. அட இந்த பிள்ளைல நல்லா தான் ஆடுது பாத்தியா ஷாலினி? ஆமா, நான் கூட எதிர்பார்க்கல. ஆ, எங்க சோனி சூப்பரா ஆடுவாக்கா. அப்படியா, நல்லா தான் ஆடுறா. பாரு உங்க அண்ணன் சஞ்சய எப்படி அங்கே உட்கார்ந்து வாயை பொளந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான்னு. மானத்தை வாங்குறான் போ. எனக்கும் பார்க்க பார்க்க காண்டாதான் ஆகுது. என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாதே. சுத்தி பார்க்க போற இடத்துல எல்லாம் இவனுங்க பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருக்கானுவன். நம்ம கூட யாராவது துணைக்காவது வரானுங்களா வரேன், ஒருத்தனும் வர மாட்டேங்க. இதுல எங்க அண்ணெல்லாம் இருக்கானே ரொம்ப கேவலமான பிறவி. ஏய் சஞ்சனா, என்ன நீ இப்படி சொல்லிட்ட? எங்க சரணத்தை பத்தி அப்படிலாம் சொல்லாத பத்துக்க. ஆமா, பொல்லாத சரணத்தான் போ. எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல. அவன் பண்ற வேலையெல்லாம் உனக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான். ஏண்டி என்னாச்சு? ம் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மாதான். பாரு எப்படி எதிர்க்க உட்கார்ந்துக்கிட்டு அவனை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான்னு. இவனை எனக்கு பார்த்தாலே கோபமாக வருது. எப்படியான்னு இன்னைக்கு எங்கள் அம்மா கிட்ட இவளை மாட்டி விட்டே ஆகணும். நான் கூட அந்த ஃபோட்டோவை அனுப்ப வேண்டாம்னு நினச்சேன். இன்னைக்கு எப்படி எங்கள் அம்மாவுக்கு அந்த ஃபோட்டோவை அனுப்பி இவளை ரெண்டில் ஒன்று பார்த்தே ஆகணும். ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கானா கண்டிப்பாக எங்கள் அண்ணனையும் சேர்த்து தான் எடுப்பான். இவளுக்கு இருக்கு பாரு இன்னைக்கு கச்சேரி.
பந்தயம் போட்டு நான் அம்பிய போல வந்துட்டி மன்னிப்பு கேட்டு அப்பையும் உன் வீட்டுல பொண்ணுங்க போறாங்களா போலீஸ் கம்ப்ளைண்ட்.
எப்ப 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 சோனி என்ன குத்து குத்துறா? ஐயோ, இந்த பிள்ளைகள தெரியாம அங்க ஆட கூப்பிட்டுட்டோம். இவ்வளவு நேரம் நம்ம கையும் காலையும் தூக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்த்து காரிலா தூப்பி இருக்குங்க.
டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்டாவ போடலாம், ஓடி பாடி ஆடலாம். ஆல்ரெடி
முன்னெல்லாம் ஒரு பொண்ணு வேணும்னா நாங்க காலேஜுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுமுங்க. இப்பெல்லாம் ஒரு பொண்ணு வேணும்னா நீங்க கிளப்புக்கும் பப்புக்கும் தான் வரணுமுங்க. வீட்ல இருந்து போகும்போது எல்லாத்தையும் மறைக்கிற, பப்புக்குள்ள பார்த்தா எல்லாத்தையும் குறைக்கிற.
பொண்ண குத்தம் சொல்லாத, சந்தோஷத்தை கொள்ளாத. Where is the party?
அட உங்க வீட்ல party.
Where is the party?
அட நம்ம வீட்ல party.
Where is the party tonight?
அட உங்க வீட்ல.
Where is the party tonight?
அட நடு ரோட்ல.
சந்தோஷ், இதுக்கு மேல நம்ம இங்க நின்னா சரிப்பட்டு வராது. வா, நம்ம ஓரமா போய் உட்கார்ந்துருவோம். அதேதான் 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 சொல்ல வந்தேன் நானும். வா, நம்ம ஓரமா போய் உட்காருவோம்.
அங்க பாரு, பிள்ளைகள் வேற லெவல்ல வைப் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த கிழவிங்களோட நமக்கு பெரிய அக்கப்போரா போச்சு.
அடடா, எல்லாம் பயங்கரமா அடிட்டு அடக்குவல்ல.
பாடு, நம்மளும் ஒரு அடியை போட்டு வந்துருவோம். அப்படியா?
இங்க வந்துட்டீங்க, நீங்க ஆடலையா?
அட, நான் ஆடுனா பயங்கரமா ஆடி இருந்திருப்பேன். சரி, சின்ன பசங்க ஆடட்டுமேன்னு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். இல்லைன்னா நானும் ஆடுறதை பார்த்துருந்தா பசங்க பயந்துருப்பாங்க. அம்மா.
ம் நம்பிட்டேன் அம்மா.
அட, நீ அங்க டான்ஸ பாருமா, சின்ன பிள்ளைகள் தானே ஆடுறாங்க, பாரு பாரு.
ஆட தெரியாதவன் தெருக்கோணல் நானா அந்த கதையா தான் இருக்கு இவர் கதை. கோப்பல.
ம்.
என்ன நீங்க இங்க வந்துட்டீங்க?
உனக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னல, தூக்கம் வந்தா தோல்ல சாஞ்சிக்க, அதான் வந்தேன்.
நீங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா எனக்கு எப்படி தூக்கம் வரும்?
ஏன், என்னாச்சு?
இல்ல, நீங்க என் தோள் மேல கை போட்டதும் எனக்கு தூக்கம் வந்த தூக்கம் எல்லாம் கலைஞ்சு போச்சு.
சரி, அப்ப நான் கையை எடுத்துறேன், நீ தனியா உட்கார்ந்து தூங்கு.
ஐயோ கோப்பல, கையை எடுக்காதீங்க, வச்சிருங்க. இது எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குல்ல, அப்ப படுத்து தூங்கு.
சோக்கா நடக்கும்போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆத்தா பெத்தெடுத்த அழகான சாதிக்கா, சிரிச்சா முதல்ல கையில் சேர்த்து விட்ட மிளகா, மூக்கோ முந்திரிக்கா முள்ளி ரெண்டும் சுண்டுதக்கா, எடக்கா மடக்கா ஏறி கண்ட துடுக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, பார்த்தா பாவக்காய் இளங்காரக்கு சொசக்கா. சோக்கா நடக்கும்போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆத்தா இல்ல சரண், நீ எங்க எங்க?
அமைதியா இரு, அங்க டான்ஸ பாரு.
ம் சரி.
ஏய் ஷியாம், டான்ஸ பாத்தியா இல்லையா? எம்மா அவங்க பக்கத்துல கூட நம்மளால நிக்க முடியாது. நம்ம நல்ல வேலை ஓரமா வந்து உட்கார்ந்தோம், இல்லாட்டினா நம்மள கிண்டல் பண்ணிருப்பாங்கப்பா உள்ளாரும். ஆமால, அதுவும் அந்த அக்காலாம் நான் நினைச்சு பார்க்கவே இல்லை. இந்த குத்து குத்துது. அவளோரம் பயங்கர டான்சர்ஸா இருக்காங்கப்பா. இவங்க கூட எல்லாம் நம்மளால ஆட முடியாது. ஆமா மாப்பிள்ள, நீ சொல்றதும் சரிதான்.
வா சரண்யா, நம்ம ரூமுக்கு போலாம். இதுக்கு மேல இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. ஆமா, அதை தான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன் சஞ்சனா. வா நம்ம போவோம். இவ்வளோ இடம் இருந்தா இவனுக்கு உட்கார இடமே இல்லாத மாதிரி அங்க போய் உட்கார்றானுவ பாரு. எனக்கு கோபமா வருது சரண்யா. சரி வா நம்ம போலாம். இருக்கட்டும், இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.